ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் ஆடு வளர்ப்பு பற்றின ஒரு முக்கியமான ஒரு 5 விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் வினோத், இது Aadhira is my world YouTube channel. மறக்காமல் இது ஆடு வளர்ப்பு பற்றின பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேரை வந்து ரீச் ஆகும். அதே போல் நீங்கள் வீடியோக்கு வீடியோ தர ஆதரவுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகளை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறதுல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதனால் உங்கள் எல்லாருக்குமே என் மனமார்ந்த மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிவிட்டு வாங்க நண்பா, முக்கியமான 5 விஷயங்கள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். முக்கியமான 5 விஷயத்தில் முதல் விஷயம் வந்து நம்ம வந்து இப்போ பேசிக்லேருந்து போவோம். ஃபஸ்ட்டு வந்து பேசிக், அடிப்படை. எல்லா தொழிலுக்குமே அடிப்படைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் ஆடு வளர்ப்பு தொழிலும் அடிப்படைங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கே க்ரோ ஆக முடியும். அடிப்படை பேசிக் திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிளேஸ். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாரி ஆடுகளை தேர்ந்தெடுக்கணும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இடம், ஆடு வளர்ப்புக்கான இடம். நீங்கள் பெரிய பெரிய இடம்லாம் கூட தேவையில்லை. ஒரு சின்னதாக ஒரு 4 ஆடு இருக்கிற மாரி வசதி இருந்தாலும் சரி, ஒரு 40 ஆடு இருக்கிற மாரி வசதி இருந்தாலும் சரி, உங்கள் வசதிக்கு ஏற்ற மாரி இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ்லேயே வந்து 2 வகையாக இருக்குது. உங்கள் ஊருக்கு ஏற்ற மாரி நீங்கள் வகையை தேர்ந்தெடுக்கணும். இன்னொரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் இடம், ஆடு வளர்ப்புக்கான இட வசதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இட வசதினா நீங்கள் ரொம்ப பெரிய வசதியெல்லாம் போக தேவையில்ல. உங்கள் வீட்டுக்கு ஒரு 4 ஆடு கட்டி வளர்க்குற மாரி இட வசதி இருக்கா, இதை பார்த்துட்டு நீங்கள் வளர்த்தீங்கனாலே போதும். இந்த பேசிக் திங்ஸ். இன்னொன்று என்னென்னா சந்தை மதிப்புன்னு சொல்லுவாங்க. சந்தை மதிப்பில் உங்கள் ஊருக்கு ஏற்ற மாரி எந்த ஆடு சந்தையில் நல்லா மதிப்பு போகுது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாட்டாடுக்கு தான் மதிப்புகள் அதிகம். மற்ற ஆடுகளுக்கு மதிப்பு இருந்தாலுமே அது வந்து சீசனுக்கு சீசன் வந்து நோயில் வந்து நாட்டாடை தாண்டி மற்ற ஆடுகள் வந்து நோய்களுக்கு விட்டு கொடுத்து போகாது. நோய்கள் வந்தால் ஈஸியாக எஃபெக்ட் ஆகும். ஆனால் நாட்டாடுகள் வந்து நீங்கள் மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி ஈஸியாக வளர்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நாட்டாடு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து பேசிக் திங்ஸில் அடிப்படையில் அந்த சந்தை மதிப்பீடு, இடம், இது போல் ஒரு பேசிக்கான திங்ஸை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு ஆடு வகையை தேர்ந்தெடுக்க வேணும். இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இடம். இந்த 2 பிளேஸுலேயே பேசிக் திங்ஸில் ஃபஸ்ட்டு பிளேஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. உங்கள் இடத்துக்கு உங்கள் ஊருக்கு ஏற்ற மாரியான ஆடு ப்ளஸ் உங்கள் வசதிக்கு ஏற்ற இடம். ஒரு 4 ஆடு வளர்க்குறீங்கன்னா 4 ஆடு மட்டும் வாங்குங்க. 4 ஆடு வளர்க்குற இடத்துல 10 ஆடு வளர்க்குற மாரி இருந்தால் கண்டிப்பாக எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும். ஒன்று இடம் ரொம்ப கன்சிஸ்டன்சியாக இருந்ததுன்னா 4 ஆடு இருந்துச்சுன்னா 4 ஆடு போதும் அப்படிங்கிற மாரி வளங்க. இப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் இட வசதியை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு அதிக ஆடு வாங்க நீங்கள் பாருங்கள். இது வந்து நான் பேசிக், இது வந்து ஃபஸ்ட்டு அடிப்படையில் இடமும் உங்கள் இருக்கிற இடமும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பிடிக்குது. பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து கணக்கு ஞாபகம் வரும். கணக்கில் 1 2 3 4 தெரியாமல் கணக்கு நம்ம போட முடியாது. அதே போல் தான் ஆடு வளர்ப்புலேயும் நம்ம ஆடு வளர்ப்பு, ஆடு வந்து நம்ம எப்படி நம்ம கூட பழகுது அப்படின்னு தெரியாமல் நம்ம டேரெக்டாக பிஸ்னஸில் இறங்கிட்டோம்னா நமக்கு லாஸ் தான். அதுக்கு என்ன பண்ணணும்னா இனிஷியலாக பேசிக்கில் முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக நம்ம ஒரு 2 ஆடு வாங்குங்க. 2 ஆடு வாங்கி ஒரு 2 வருஷமோ இல்லை 1.5 வருஷமோ வளர்த்து அது உங்ககிட்ட எப்படி பழகுது, ஆடுகள் உங்ககிட்ட எப்படி பழகுது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க நீங்கள் பாருங்கள். இன்ச் பை இன்ச் நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு மெடிக்கல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கேற்ற தங்கும் இடம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டேஸில் பார்த்துக்கலாம். அதுக்கான தழைகளை நீங்கள் என்ன போடலாம், பசுந்தீவனம் என்ன போடலாம், ட்ரை ஃபீடு என்ன போடலாம், அடர் தீவனம் என்ன போடலாம், எந்த வகையான தண்ணிகள் வச்சா அது குடிக்கும், எந்த வகையான தண்ணிகளில் என்னென்ன கலந்து வச்சா உங்களுக்கு குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது ஆடுகள் கூட ஒன்றி வாழ்ந்து நீங்கள் கற்றுக்கங்க. ஃபஸ்ட்டு அந்த மேலாண்மையை நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டிங்கனாலே போதும். தான் இந்த பேசிக்ஸ்லாம் நீங்கள் கவர் பண்ணிவிட்டு ஒரு 2 ஆடை வச்சு நீங்கள் முழுக்க முழுக்க கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் 100 ஆடு என்ன 500 ஆடு வச்சு கூட வளர்க்குறதுக்கான திறமையாக உங்களுக்குள்ளே உண்டாயிடும். இன்னொன்று வந்து நீங்கள் தான் வளர்க்க போகிறீங்க. அதனால் நீங்கள் உங்கள் ஃபுல் இன்வால்மெண்ட் இருக்கணும். ஏன்னா இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இதுக்கு நீங்கள் ஆள் போடுறதோ இல்லை மற்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் லேசியாக விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் தான் இருக்கும். ஆடு வளர்ப்பு தொழிலில் நீங்கள் ஈடுபடணுன்னா உங்களோட ஈடுபாடு இருந்தால் தான், உங்களோட 100%க்கு 200% நீங்கள் கொடுத்தா தான் அதில் ப்ராஃபிட். இதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். பேசிக்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே அதுதான். ஆடுகளோட பழகி ஆடுகளோட ஒன்றி அது எப்படி நீங்கள் ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஆடுகள் கூட பழகி அது கூட எப்படி கற்றுக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் ஃப்யூச்சரில் அதை பெரிய பிஸ்னஸ் ஆக்கிறதுக்கான ஒரு பெரிய வழியாக இருக்கும். இதுதான் இந்த நான் சொன்ன ஒரு 4 விஷயந்தான் பேசிக்ஸில் ஃபஸ்ட்டு அன்றைக்கி சொல்ல போகிற 5 விஷயத்தில் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடம். ரெண்டாவதும் இடம் தான். ஃபஸ்ட்டு இடம் வந்து நேட்டிவ், உங்கள் ஊருக்கு ஏற்ற மாரி. செகண்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா உங்கள் இடம், வீடு வசதி, பக்கத்தில் இருக்க வசதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆடுகளை வாங்கி வளர்க்குறது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட், உங்கள் சந்தை மதிப்பீடு, எந்த வகையான ஆடுகள் வாங்கி வளர்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆடுகளை பார்த்தீங்கன்னா A to Z basics திங்ஸை நீங்கள் கூட இருந்து ஒரு 2 ஆடை வச்சு வளர்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா, இந்த பேசிக்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போகலாம். இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல போகிற 5 விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்ஸ். இதை நான் உணர்ந்து ஒரு 2 வருஷமாக கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுடுங்க நண்பா. 5 விஷயம் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு விஷயம் பேசிக்ஸ் கவர் பண்ணிட்டேன். செகண்ட் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் பேசிக் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய இடையூறாக இருக்கிறது வந்து மெடிக்கல், ஆடுகளுக்கான நோய் மேலாண்மை. அதுதான் இரண்டாவது நான் விஷயமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடுகளுக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு, லூஸ் மோஷன் அதாவது கழிச்சல் நோய், அடுத்தது பார்த்திங்கன்னா குடல் புழு. இது 3 நோய் வந்து முக்கியமான ஒரு 3 நோய். அது தாக்குதலில் வந்து ஆடுகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அதிகம். இந்த 3 நோயும் வராமல் இருக்க இல்லை, வந்தால் என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ரெண்டாவது விஷயத்தில் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு. செரிமான கோளாறு வந்தால் ஆடுகள் வந்து அசை போடாது, மேய்ச்சலுக்கு போனாலும் இறை எடுக்காது, தண்ணி வச்சாலும் தண்ணி குடிக்காது. இதெல்லாம் வந்து அதோட சிம்டம்ஸ். இது இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக நினச்சிக்கலாம் இது வந்து செரிமான கோளாறாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செரிமான கோளாறு வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹோம் ரெமடிஸ் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணலன்னா நெக்ஸ்ட்டு வந்து வெட்டினரி டாக்டரை இமீடியட்டாக கூப்பிட்டு க்யூர் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, செரிமான கோளாறு வந்துடுச்சு, ஆடுகள் வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது, சொங்கி மாரி இருக்குது, அது எதுவும் இறைய எடுத்துக்க மாட்டேங்குது அப்படின்றத எங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஓம வாட்டர், ஓமத்தண்ணி. இதை வந்து ஓமத்தண்ணியை வச்சு ஆடுகளுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இனிஷியல் ஸ்டேஜில் மேக்ஸிமம் 90% வந்து சால்வ் ஆகிடும். மீதி 10% சால்வ் ஆகாமல் இருந்துச்சுனாலும் நாங்கள் அடுத்த விஷயம் என்ன பண்ணுவோம்னா, வெட்டினரி டாக்டர் டேரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூப்பிட்டுட்டு அதை சால்வ் பண்ண பார்த்துப்போம். இது 2 விஷயம் நீங்கள் செரிமானத்துக்கு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து கழிச்சல் நோய். கழிச்சல் நோய்க்கும் ஹோம் ரெமடிஸ் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே வெள்ளைக்கட்டி இருக்கும். வெள்ளைக்கட்டியை வந்து என்ன பண்ணணும்னா, வெள்ளைக்கட்டியை சின்ன சின்ன தூளாக உடச்சி ஒரு வாயில் ஊட்டி விட்ருங்க. ஊட்டி விட்டுட்டு அது சாப்பிடாது, அந்த மாதிரி மெசப்படாது. வாயை நல்லா திறந்து கடவை நாக்கை பிடிச்சிக்கிட்டு வாயில் வச்சு நல்லா திணிச்சு சாப்பிட வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே கழிச்சல் நின்றுடும். இது வந்து நாங்களும் 90% ட்ரை பண்ணி கழிச்சலை நிற்பாட்டியிருக்கோம். திரும்பி சொல்கிறேன், 10% நிற்கலையா, கழிச்சல் போயிட்டே இருக்குது அப்படின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட கன்சர்ன் போயிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆடு வளர்ப்பில் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா,
இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கோங்க. நான் இங்கிலீஷ் மெடிசன் ஃபஸ்ட்டு ஏன் ப்ரிஃபர் பண்ணலான்னா, ஹோம் ரெமடிஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள்.
முக்கியமான விஷயம்,
பண்ணி பார்த்துட்டு நிற்கலைன்னா இமீடியட்டாக நீங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட போயிடலாம்.
நம்ம இடத்துக்கு எந்தெந்த ஆடுகள் எந்தெந்த கிளைமேட்டுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும்.
மூணாவது வந்து குடற்புழு இருக்கிறதால ஆடுகள் வந்து இறைய எடுத்துக்காது.
ஒரு ஆடு வந்து
குடற்புழு நீக்கம் வந்து நீங்கள் ஆங்கில மெடிசன் ஐவர்மேட்டின் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது.
செம்மறி ஆடு விற்க வேண்டிய நாட்டாடு அது தப்பு
நீங்கள் வந்து ஒரு பிறந்து ஒரு 25வது நாளோ 30வது நாளோ அப்படிலேருந்து ஆரம்பித்து every month or every 3 months once வந்து குடற்புழு நீக்கம் ஒரு ஆடுகளுக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை 6 months once கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். குடற்புழு நீக்கம் பண்ணால் தான் ஆடு வந்து அடுத்த லெவலுக்கு க்ரோ ஆகும், எடைகள் ஏறும். பேசிக்ஸ்க்கு அப்புறம் இதுதான் நான் முக்கியமாக ரெண்டாவது விஷயமா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயமாக இருந்துச்சு. முக்கியமான மூணாவது விஷயம் அப்படி ஆடு வளர்ப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள் எடை அதிகரிக்கப்படுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து குடற்புழு நீக்கம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதை இறை எடுத்து அதுக்கு நம்ம வைக்க போகிற சத்தான உணவுகளில் எடை ஏறிக்க ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், தண்ணீர் வைப்பது. அடர் தீவனம் மூலம் தண்ணீர் வச்சா எடை கண்டிப்பாக ஏறும். அந்த தண்ணியில் ஏன்னா தண்ணீர் சத்து எடுக்கும்போது புண்ணாக்கு, நாங்கள் வந்து கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு ப்ளஸ் கஞ்சி தண்ணி, இதை மூணுத்தையும் கலந்து நல்ல ஒரு அளவுக்கு ஒரு குவான்டிட்டி, ஒரு கையில் ஒரு 2 புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு கண்டியாக இருக்கட்டும், ஒரு கடல புண்ணாக்காக இருக்கட்டும், ரெண்டுத்தையும் கலந்து காலையில் ஊற வச்சிட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ஊறிடுச்சுன்னா போதும், நல்லா அந்த தண்ணியில் எல்லாத்தையும் இழுத்துட்டு நல்லா சத்தாக இருக்கும். அதே போல் கஞ்சி தண்ணியை நல்லா காலையிலே வச்சுட்டு, கஞ்சி தண்ணி வைக்கும்போது நீங்கள் அரிசியாக வைக்கக்கூடாது. அரிசியை வந்து உடச்சிட்டு, நல்லா உடச்சிட்டு வச்சிங்கன்னா அது வந்து கஞ்சி மாரி தான் இருக்குமே தவிர அதில் சோறு இருக்காது. அந்த பதத்தில் வச்சிங்கன்னா ஆடுகளுக்கு கண்டிப்பாக குடிச்சிட்டு ஒரு மாதத்துக்கு நான் இந்த ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2லேருந்து 3 கிலோ கண்டிப்பாக ஒரு ஒரு ஆடும் எடை ஏற ஆரம்பிக்கும். அதனால் தண்ணி வைக்கிறத வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. தண்ணி வச்சா தான் ஆடுகளுக்கு இரை எடுத்துக்கும். நிறைய பேர் வந்து டவுட்டாக கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு இரை வச்சா தண்ணி வச்சா குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில நேரத்தில் இப்போது வெயில் காலத்தில் தண்ணி அதிகமாக குடிக்கும், மழை காலத்தில் தண்ணி கம்மியாக தான் குடிக்கும். ஆனால் இந்த நான் சொன்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தண்ணி நல்லாவே குடிக்கும். இதுதான் நான் ரெண்டாவது விஷயமா முக்கியமான மூணாவது விஷயம், சாரி, முக்கியமான விஷயத்தில் மூணாவது விஷயமா தண்ணீர் வைப்பது. இதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டேன். முக்கியமான விஷயத்தில் நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை. நான் எல்லா வீடியோவிலையும் நான் சொல்கிறது என்னென்னா, வேப்பந்தழை வைங்க. வேப்பந்தழை வச்சா அதுக்கான குடற்புழு நீக்கம் நீங்கள் பண்ணுறதுக்கும் சமமாக இருக்கும். அது சின்ன வயசாக இருக்கும்போது அது இலையை கடிக்கும் போதே வேப்பந்தழையை காமிச்சு பழக்கப்படுத்துங்க. கண்டிப்பாக அது வயசாக ஆக வேப்பந்தழையை நல்லாவே சாப்பிடும். பட்டையை வரைக்கும் உரித்து எடுத்துரும். பட்டையை சாப்பிட்றதுல மிகப்பெரிய மருத்துவ குணம் வளர்ந்துருக்கு. அதனால் ஆடுகளுக்கு சிறு வயசுலேருந்து வேப்பந்தழையை கொடுக்க பழகுங்க. இது வந்து நான் நாலாவது விஷயம் இல்லை, இது 5 விஷயத்தில் முக்கியமான ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து வேப்பந்தழை கொடுத்து பழக்கிறது. அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு ஆடுகளுக்கு நீங்கள் தானாகவே, ஏன்னா ஆடுகளுக்கு நீங்கள் இயற்கையாகவே இம்யூனிட்டி பவர் ஏற்றணும்னா வேப்பந்தழையை வச்சு கட்டுங்க, கண்டிப்பாக அதுக்கு இம்யூனிட்டி பவர் ஏறும். இதுதான் நான் முக்கியமான ஒரு நாலாவது விஷயத்தில் உங்கள்கிட்ட நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். பல வீடியோக்களேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அனைவருக்கும் இந்த 4 விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கடைசி விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தில் கடைசி விஷயம் இருக்குது, மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. அஞ்சாவது விஷயம் என்னென்னு நம்ம பார்ப்போம். முக்கியமான அஞ்சாவது விஷயத்தில் அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த முறை சிறந்தது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். மேய்ச்சல் முறை சிறந்ததா இல்லை கட்டி போட்டு வளர்க்குற முறை சிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் மேய்ச்சல் முறை தான் சிறந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து மேய்ச்சல் முறை தான் பண்ணுறோம். அதனால் நான் மேய்ச்சல் முறை சிறந்ததுன்னு சொல்கிறேன். ஒரு சிலர் வந்து கட்டி போட்டு வளர்க்குற முறை, பரண் மேல் வளர்க்குற முறை சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதில் எக்ஸ்பெக்டாக இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சல் முறை தான் சிறந்தது. ஏன் சொல்கிறேன்னா, காஸ்ட் வைஸ், நீங்கள் காஸ்ட் வைஸ் ஒரு பரண் அமைக்க தேவையில்ல, மேய்ச்சலுக்கு போய் கட்டுறீங்க, இதுக்குன்னு தனியாக தீவனம் நீங்கள் போட தேவையில்ல. போயிட்டு நீங்கள் அது பொருட்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு அது பாட்டுட்டு மேய்ஞ்சிட்டு அது பாட்டுட்டு வரும். அதே போல் ஓடி ஆடி ஓடி ஆடி பண்ணுறப்ப அதோட தசையெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாகி அந்த கறிக்கு நீங்கள் கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால நான் மேய்ச்சல் முறை தான் சிறந்ததுன்னு சொல்கிறேன். அதேமாதிரி மேய்ச்சல் முறையில் வந்து நீங்கள் எல்லா வகையான கலப்பு தீவனத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கான தேவையான ப்ரோட்டீனாக இருக்கட்டும், விட்டமினாக இருக்கட்டும், கார்போஹைட்ரேட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அதுவே எடுத்துக்குது. இப்போ நம்ம ஒரே ஒரு உணவை போட்டோம்னா, நீங்கள் டெய்லியும் ஒரே ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும்ல. அதனால தான் நான் மேய்ச்சல் முறை சிறந்ததுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த முக்கியமான ஒரு 5 விஷயங்கள் உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோ மூலயமா நான் சொல்லியிருக்கேன். எப்பயும் காட்டுற ஆதரவை இந்த வீடியோக்கும் காமிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.